தெய்வீஹேஷா குணமயி மம மாயா துரத்தையா மாமேவயே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி தே தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்யேத் யஸ்யா பிரவிருத்தி புருஷ புராணி தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்யேத். அந்த புருஷோத்தமனான எம்பெருமான் யார் உன் கர்மங்களுக்கு அனுகுணமாக உன்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறானோ அவன் திருவடிகளை பிடித்து இந்த கர்மங்களாகிற கட்டுக்களை அவிழ்த்துக்கொள். வே அவிழ்த்துவதற்கு உனக்கு வழி கிடையாது. கண்ணன் அதுக்கு உறுதி சொல்றார். அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுஜா, நான் உன்னை எல்லா பாவங்களில் நின்னும் விடுவிக்கிறேன். ஆக மொத்தத்தில் உன் பாவங்களை அழிக்கிறேன்னு கண்ணன் சொல்றார். அவர் என்னைக்கும் என் பாவங்களை தோற்றுவிக்கவில்லை. பாபம் ஒரு நாளும் ஏற்படலை. அநேக காலமா அனாதியா பாபத்தோட தானா இருக்கேன். அநேக காலமா அனாதியாங்கிறதுக்காக பயப்பட வேண்டாம். நல்ல வேளை முடிவு இருக்குன்னு சொல்றாரு இல்லையோ. தொடக்கம் எங்கேன்னு எனக்கு தெரியாத படுத்தே தவிர முடிவு எங்க இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியறதே. இப்போ அது எப்படி சுவாமி இந்த பாவம் என்னைக்கு எங்கிட்ட வந்ததுன்னு சொல்லும், அப்பதான் நான் போகிப்பேன். இது பிடிவாதம். ஏன்னா சில பேர் என்னைக்கு எந்தெந்த பாவம் வந்ததுன்னு சொல்லணும், எந்த ஜென்மத்துல இது பண்றதுக்கு ஆரம்பிச்சேன் அந்த ஜென்மத்தை சொல்லும்னா. ஒருத்தர் வேடிக்கையா ஒரு கதை சொல்லி வச்சார். ஒரு யோகியை பார்க்கணுங்கிறதுக்காக போனேன். அவரை சாப்பு பா ஒன்பது மணிக்கு வர சொல்லியிருந்தார். பார்க்கணும்னா கார்த்தால பசிச்சு சொல்லி ஏழு மணிக்கு ஒரு தரம் ஏதோ ஒன்று சாப்பிடக்கூடாதுன்னு இத்தனை சொல்லியிருந்தேனே, அதை சாப்பிட்டேன்னு வச்சுங்கோ. ஏழு மணிக்கு ஆச்சு. அவரிடத்துல போய் காத்திருந்தா அவர் அரை மணி அவகாசம் காலதாமதப்படுத்திட்டார். அதுக்குள்ள வயத்துல பசி, அதையே இன்னொரு பாத்திரம் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் காத்திருந்தேன், அவர் வர்றதா தெரியல, இன்னொரு தரம் வாங்கி சாப்பிட்டேன். இதுக்குள்ள எப்பவோ ஒரு தரம் என் சட்டையில அது பட்டு கரையாயிடுத்து. ஓ பெரியவரை பார்க்க போறோம், இந்த கரையோட போலாமா, மேல அது சாப்பிட்டு வந்தியான்னு வேற அவர் பிடிச்சுன்னு இருப்போம். அதனால வேண்டான்னுட்டு கைக்கொட்டை எடுத்தேன், நன்னா தொடச்சுட்டேன். ஆனா கொஞ்சம் கரை மட்டும் மிச்சம் இருந்து தெரியறது. அவசரமா யோகி கூப்பிடுறாருன்னு சொன்னா நேரா அவர் முன்னாடி போய் உட்காந்துட்டேன். அவர்கிட்ட போய் கேள்வி கேட்கணும்னு ரொம்ப நாளா யோசிச்சிருந்தேன். போய் அவர்கிட்ட, இந்த கர்மங்கள் அனாதி காலமா இருக்குன்னு சொல்றீங்களே, அதை போக்கிக்கணும்னு வேற சொல்றீங்களே, இந்த கர்மங்கள் என்னைக்கு ஆரம்பிச்சதுன்னு முதல்ல சொல்லும், அதுக்கப்புறம் நான் போக்கிக்கிறதுக்கு வழி பார்க்கறேன்னு யோகிட்ட போய் சொன்னேன். யோகி பதில் கேள்வி கேட்டார், உன் சொக்கால ஏதோ கரை இருக்கே என்னதுன்னார். இது எது வாண்டான்னு நினைச்சுட்டு அவர் முன்னாடி போய் உட்கார்ந்தேனோ, சரியா அவர் அதைத்தான் முடிச்சுன்னு விட்டார். இல்ல இல்ல அது கார்த்தால சாப்பிடச்சே இந்த மாதிரி கரையா எடுத்து எப்ப சாப்பிட்டாயினார். ஓ ஏழு மணிக்கு சாப்பிட்டுருக்கேன், எட்டரைக்கு சாப்பிட்டுருக்கேன், ஒன்பதே காலுக்கு சாப்பிட்டுருக்கேன். இந்த மூணு தடவையும் சொல்லணும் வெக்கம். மூணு தடவை சாப்பிட்றதுக்கு வெக்கம் இல்லை, ஆனா சொல்லிக்கிறது வெக்கம். அதனால மூணு தடவை சாப்பிட்டுருக்கேன்னு சொல்லிக்கணும். அப்ப அவர் திரும்ப கேட்டார், இந்த மூணு தரத்துல எப்ப கரைப்பட்டதுன்னார். அதை நான் பார்க்கல சுவாமி, அதனால எனக்கு அது தெரியாது, தெரியலன்னார். பின்ன ஏன் தொடச்சுட்டேன்னார் அவர். எனக்கு எப்ப கரைப்பட்டதுன்னு உனக்கு தெரியலையோ இல்லையோ, அது தெரிஞ்சா தானே நீ தொடச்சிருக்கணும்னு கேட்டார் யோகி. அது எதுக்கு சுவாமி தெரியணும் இப்ப தொடக்கிறதுக்கு? கரைப்பட்டது வாஸ்தவம், அது தொடக்கிறது முக்கியமே தவிர கரை எப்ப பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறதா முக்கியம்.
நான் பதில் சொன்னேன். யோகி திரும்ப கேட்டார், அதே போல பாவத்தை தொடச்சுக்கிறது முக்கியமே தவிர எப்ப பட்டதுன்னு தெரிஞ்சது முக்கியம் இல்லை. தொடைக்கிற வழியை பார், இன்னைக்கு இருக்கிற மிச்சம் இருக்கிற பொழுதுக்குள்ள தொலைச்சுக்கிறதுக்கு வழியை பாரு. என்னைக்கு தொடங்கித்து என்னைக்கு தொடங்கித்துன்னா அது தெரியாமலே முடிஞ்சு போட போறேன். கடைசியில இந்த பிறவி முடிஞ்சு போடும், இன்னும் நாலு பிறவி முடிஞ்சு போடும். எடுத்த பிறவிக்குள் தொடைப்பதற்கு வழியை தேடு. தொடச்சு விடுறேன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் காத்துட்டு இருக்கார். அப்ப அவர் திருவடிகளை பற்றி தொடைத்துக் கொள்வதற்கு வழியை பார் என்ன யோகி பதில் சொல்லி அனுப்பிச்சுட்டார்னு ஒரு கதை. ஆகையால் இந்த பாவம் இன்னைக்கு தொடங்கித்தா அன்னைக்கு தொடங்கித்தா என்னைக்கு தொடங்கித்து இது வியர்த்த விசாரம். தொடங்கியாச்சுன்னு தெரியறது நான் இங்க இருக்கேன்னு புரியறது இல்லையோ. எப்ப இருக்கமோ நிச்சயமா பாவம் இருக்கு, அதுல மட்டும் இப்ப சந்தேகமே இல்லை. எப்ப பூமியில இருந்துட்டு இருக்கமோ அப்ப பாவமும் இருக்கு புண்ணியமும் இருக்கத்தான் போறது. இருக்கிறத தொடச்சிக்கிறதுக்கு வழி என்ன? கண்ணன் திருவடிகளே வழி. கண்ணன் கடல்கள் நினைமினோ என்னும் நீழ்கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள்கடலை கழுவினே. பெருமானுடைய திருவடி தாமர்களை பற்றினால் அவன் நம் அனைத்து பாவங்களையும் போக்கி விடுகிறான். இடர்கெடுப்பான்னு சொல்லுகிறார்கள். நம்மிடர் கடிவான் கைகடலான் நேமியான் நம்மேல் வினை கழிவான் ஆழ்வார் பாசுரம். சுதர்சன சக்கரத்தை கொண்டு சுதர்சன ஆழ்வாரை பிரயோகித்து நம் அனைத்து பாவங்களையும் தொலைக்கிறான். அப்ப பெருமான் திருவடி பலத்தாலே அவனிடத்தில் பக்தியும் பிரபத்தியும் செய்கிறபடியாலே நம் பாபங்கள் அத்தனையும் தொலைக்கப்படுகின்றன. தொலைச்சுட்டா திரும்ப செய்ய மாட்டோமா சுவாமின்னா, இந்த திரும்ப வராது இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதையும் பகவானே சாஸ்திரத்துல சொல்றார். பாவ புண்ணியங்கள் ரெண்டையுமே தொலைக்கணும்னு இத்தனை அழியா சொல்லிருந்தேன். நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கணும், புண்ணியத்தை எதுக்கு தொலைச்சுக்கணும், பாவத்தை தொலைச்சுட்டா போறாதான்னா? ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகணும்னா பாவமும் இருக்கக்கூடாது புண்ணியமும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டுல ஒண்ணு இருந்தா கூட வைகுண்டத்துக்கு போக மாட்டோம். ரெண்டுல ஏது இருந்தாலும் திரும்பி வருகிற லோகத்துக்கு தான் போவோம். புண்ணியம் இருந்தா சொர்க்கத்துக்கு போவோம், சொர்க்கத்திலையும் திரும்பி வந்துருவோம். பாவம் இருந்தா நரகத்துக்கு போவோம், நரகத்திலையும் திரும்பி வந்துருவோம். எத்தனையோ லோகம் இருக்கு, பித்ருலோகம் இருக்கு, சந்திரலோகம் இருக்கு, சூரிய லோகம் இருக்கு. அங்கங்க போய் அனுபவிக்கலாம், திரும்ப திரும்ப வந்துருவோம். ஆனா மீளாத இன்பமான வைகுண்டத்தை கிட்ட வேண்டும் என்றால் நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சனஹ பரமம் சாமியம் உபைதி பரஞ்சோதிர் உபசம்பத்ய ஸ்வேன ரூபேண அபினிஷ்பத்யதே அஸ்மாத் சரீராத் சமுத்தாய பரஞ்சோதிர் உபசம்பத்ய ஸ்வேன ரூபேண அபினிஷ்யதே ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய ததப்பேஷ ஸ்லோகோ பவதி ஆனந்தம் பிரம்மேதி விஜானாத் நான்ய பந்தாக அயனாய வித்யதே. அயனமான அமிர்தமயமான பிரம்மத்தை கிட்டுவதற்கு இந்த பக்தியை தவிர வேறு வழி கிடையாது. பக்தி பகவானிடத்திலே கொண்டு போய் சேர்க்கும், அவன் திரும்பி வருவதே இல்லை. தாளடங்கோ தங்கட்கு தானே வழித்துணையாம். வழித்துணையாக இருந்த அர்ச்சிராதி மார்க்கத்தில் பகவான் அழைத்து கொண்டு போய் நலமந்தமில்லதோர் நாடான மாக வைகுந்தத்திலே தன்னருகே அமர்த்தி தன் மடியிலே அமர்த்தி தன் திருமார்புற ஆலிங்கனம் பண்ணிக்கொண்டு அடியார்கள் அனைவரோடும் சேர்ந்து அந்தமல் பேரின்பத்தடியரோடு இரு என்ன அன்று நமக்கு விதிக்கிறார் இல்லையோ, அந்த அர்ச்சிராதி கதியும் பகவானுடைய திருமடியும் கிட்டி ஆனந்த வாழ்க்கை வேணும்னால் புண்ணியம் பாபம் ரெண்டையுமே தொலைச்சாகணும்.
இந்த கணக்கில் எது மிச்சம் இருந்தாலும் அவர் சேர்த்துக்கிறது இல்லை. அப்போ இது எப்படி தொலைக்கிறதுன்னா ஒண்ணும் இல்லை, அதை செஞ்சுட்டு அதன் பயன் எனக்கு வேண்டான்னு விட்டுடுறதுதான். கண்ணன் இதைத்தான் கர்த்திருவ புத்தி தியாகம், பல தியாகம், மமதா தியாகம்னு சொல்றார். ஒரு ஒரு புண்ணியத்தையும் செய், பலத்தை கேட்காதே, அந்த பலத்தை விட்டுடு. அந்த பலத்தை விட்டுடுன்னா ஆறு நலத்துக்கு வேணா இருக்கட்டும், ஏன்னா நீ அந்த பலத்தை சேர்த்துனா சொர்க்கத்துக்கு தான் போகணும். ஆனா இப்படி கேட்போம், அப்ப பாவத்தையும் பண்ணிட்டு பலத்தை விட்டுடுறேனே, நீர் தான் புண்ணியத்தை பண்ணிட்டு பலத்தை விடுன்னு சொன்னீரோ இல்லையோ, பாவத்தையும் பண்ணிட்டு விட்டுடுறேனே, நான் விடலாம். ஆனா அதுல ஆபத்து. நான் பாவம் பண்ணா அது மத்த பேரை பாதிக்கிறது இல்லையோ. நான் புண்ணியம் பண்ணா மத்த பேருக்கு நல்லது, எனக்கு அந்த நல்லது வேண்டான்னு விலக்கின்னு மோட்சத்துக்கு போயிடலாம். ஆனா பாவம் பண்ணா மத்த பேருக்கும் தீயது, எனக்கும் தீயது. இங்க என்னோட நிக்கல, இன்னொருத்தரையும் கட்டப்படுத்துறது இல்லையோ. ஆகையால் பாபம் செய்வது கூடாது, புண்ணியத்துலதான் ஈடுபடணும். ஆனா புண்ணிய செயலை செய்துட்டு பயணக்கருதாமல் புண்ணிய செயலை செய்ய வேண்டும். செய்ய முடியுமான்னா நினைச்சுக்கிறது தான். பகவான் செய்யாதேன்னு சொல்லவே இல்லை, செய். கர்மண்ணே வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன. கர்மத்தை விட்டுடுன்னு பகவான் சொல்லவே மாட்டார். எல்லா நலத்தையும் செய், ஆனால் அதன் பயனை விட்டு விடு. அந்த பயன் உலகுக்காக இருக்கட்டும். அப்ப நீ பாவ புண்ணியங்களை திறந்து மோட்சானந்தத்தையே பெறலாம்னு தெரிவிக்கிறார். அப்போ ஒரு ஒரு பாவ புண்ணியம் எக்க எத்தனையோ பாவ புண்ணியங்களோட இருக்கும், அடுத்தடுத்து பிறவிகளை எடுக்கிறோம். அப்ப அந்த பிறவியை நாம மாத்தின்னு போறச்சே பாவ புண்ணியமும் கூட வருமா? நிச்சயம் வரும். இது மொத்த பாவ புண்ணியத்தையும் தொலைச்சு வைகுண்டத்தை கிட்டுகிற அன்னி வரைக்கும் அனைத்தும் திரும்ப திரும்ப வந்துட்டே தான் இருக்க போறது. அது வரைக்கும் பகவான் சிருஷ்டி பண்ணிட்டே தான் இருக்க போறார். புனரபி ஜனனம் புனரபி மரணம். இதைத்தான் கண்ணன் கீதையிலே ரொம்ப ஆச்சரியமா ஒரு ஸ்லோகத்துல தெரிவிக்கிறார். சரீரம் யதவாப்னோதி யச்சாப்யுத்கிராமதி ஈஸ்வரா. ஒரு சரீரத்தை இவன் அடைந்தாலும் ஒரு சரீரத்திலேருந்து இவன் கிளம்பினாலும் கிரகித்வா ஏதானி சம்யாதி வாயுர்கந்தானி வாசயாத். ஒரு சரீரத்திலேருந்து ஒரு ஜீவாத்மா மற்றொரு சரீரத்துக்கு போறாரோ இல்லையோ, அப்போது இந்த உடல்ல இருந்து சிலதை எடுத்துன்னு தான் அவர் போவார். எதைனால் இந்த உடலின் சேர்க்கையால கர்மங்களை சேர்த்து வச்சிருக்காரோ இல்லையோ, அந்த பாவ புண்ணிய ரூப கர்மங்கள் எடுத்துப்பார். கர்மத்தினடியா வாசனா பலம். வாசனைங்கிறது பதிவு. இந்த கர்மத்தை பண்ணி பண்ணியே பழக்கப்பட்டு ஒரு வாசனை வந்திருக்கு பாருங்க. இப்ப இந்த மாலையை ரெண்டு மணி நேரமா போட்டிருக்கேன்னா, இதை நான் இப்ப கேட்டினப்புறம் இந்த இடத்துல மூந்து பார்த்தீங்கன்னா இந்த வாசனை அடிக்கும். அதே போல இந்த கர்மத்தை செஞ்சு செஞ்சே பழகிருக்கேன்னா அது விட்டுட்டா கூட அந்த வாசனை அடிச்சுட்டே இருக்கும். அந்த வாசனையை எடுத்துன்னு தான் கிளம்புவர். அதே போல இந்திரியங்களுடைய சூக்ஷ்மங்கள், நம் கண்ணுக்காது முதலான இந்திரியங்களை சூக்ஷ்ம ரூபத்திலே எடுத்துன்னு தான் அடுத்த சரீரத்துக்கே போவர். இந்த கண்ணனை கீதையில விளக்குறார். ஒரு சரீரத்திலேருந்து ஆத்மா இன்னொரு சரீரத்தை முடிவு பண்ணிடுவாராம். எப்படி? செய்த கர்மத்தின் அடியாக. இவரா முடிவு பண்ண முடியாது. இவர் என்ன கர்மம் பண்ணிருக்காரோ அதுக்கு தகுந்து பகவான் அடுத்த பிறவியை கொடுக்கிறார். இது விட போற சரீரம், இது எடுத்துக்கிற சரீரம். நீங்க புல்லுலேருந்து சிறு புழு, நீளமான புழு, ஒரு புல்லுலேருந்து ஒரு இலையிலேருந்து இன்னொரு இலைக்கு தாவறதை பார்த்திருக்கீங்களோ இல்லையோ, பாதி உடம்பு வெளியில எடுத்துன்னு போய்க்கும், மிச்ச பாதி உடம்பை இந்த இலையில வச்சுக்கும். அந்த முதல் பாதி உடம்பு இன்னொரு இலையை பிடிச்சுக்கும், பிடிச்சிட்டு அதுல ஊர்ந்து ஊர்ந்து இந்த இலையை விட்டுடும். அதே போலத்தான் ஆத்மாவும் இந்த சரீரத்துல அந்த சரீரத்துக்கு போறச்சே தன் வாசனையோட எடுத்துன்னு அந்த சரீரத்துக்குள்ள போட்டு இதை விட்டுடுவார். ஆனாலே இதை எடுத்துக்கொண்டே ஒரு சரீரத்திலேருந்து புகுகிறான். அப்பதான் என்ன, ஒரு குழந்தை பிறக்கிறது பாருங்க, பிறந்த உடனே அழறதே. ஆனா பிறந்த உடனே பாடம்லாம் படிக்காது, பிறந்த உடனே அழகு மட்டும்தான் செய்யும். அழும், மலஜலம் கழிக்கும், கைகால உதைக்கும், அவ்வளவுதான். பசி தெரியும், தாகம் தெரியும். அது மட்டும் ஆள் சொல்லி கொடுத்தா ஒரு குழந்தைக்கு அது வாசனா பலம். அநேக காலமா பிறந்து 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 இதையே பண்ணிருக்க முடியும். அப்ப அந்த வாசனையோட தான் ஆத்மா அடுத்த சரீரத்துக்குள்ள போறார். வாசனை தொலையணும்னா கர்மங்கள் தொலையணும், கர்மங்கள் தொலையணும்னா பகவானுடைய திருவடிகளை பற்றி ஆக வேண்டும். அதைத்தான் தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்தேது, அந்த புருஷனான புருஷோத்தமன் கண்ணன் திருவடிகளை பற்றி இனி இந்த பிறவி வேண்டாம், இந்த கர்மங்களை தொலைத்து விடுன்னு பிரார்த்திக்க வேண்டும். வேதநூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேலும் பாதி முறங்கி போகும் நின்னை பதினையாண்டு பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமான அகருளானே என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பிரார்த்தித்தார். அப்ப ஓரோரு ஜன்மத்தை தாண்டச்சேவும் இந்திரியங்களோடே பூத சூக்ஷ்மங்களோடே வாசனையோட கர்மங்களோட தாண்டுறோம். இது மொத்தத்தையும் ஒழிக்க போறோம்னா சாமி அது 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 எங்க இருந்தது வெட்டி விட்டீர்? ஏதோ ஒரு நாள் மோட்சத்துக்கு போறேன்னு சொன்னீர், அதுக்கு முன்னாடி பாவ புண்ணியங்கள்லாம் தொலைச்சு விட்டே நீரே, அது எங்க இருந்ததுன்னு கொஞ்சம் அடையாளம் காட்டினா நாங்களான வெட்டி விட்டு போக முடியும். அது எங்க இருந்தது? பகவானுடைய உள்ளத்துல என்ன இருந்தது? இது எங்கேயும் நாம சேர்த்தே வைக்கல. இப்போ அவன் திருவுள்ளத்திலே நாம் பண்ண நல்லதும் தீயதும் பதிவாயிருக்கு இப்போ. ஆகையால் இது திடீர்னு கத்தி எடுத்துன்னு போய் நாம வெட்டுறதெல்லாம் முடியாது, மறுபடியும் அவர் தான் அதை வெட்டி விட்டாகணுமே தவிர. இப்போ ஒருத்தர் என்னை கொண்டு போய் சிறைச்சாலைக்குள்ள அடைச்சு வச்சுட்டார். யார் அடைச்சு வச்சாரோ அவர்கிட்ட சாவியை போய் கேட்டா தான் திறந்து விடுவார். என்னோட சிறைச்சாலை நின்னூத்தர் இருக்கார், அவர் காலை பிடிச்சிருந்து எப்படியான கதவை திறந்து விடேன்னா அதைத்தான் நானே உங்ககிட்ட கேட்கலான் இருந்தேன், நீ எதுக்கு இப்ப எங்கிட்ட கேட்கிறேன்னு. அதே போல நாம் ஆறாரையோ மனுஷர்களெல்லாம் கேட்டு பிரயோஜனமே இல்லை. படைக்கப்பட்டவனை முக்தி கேட்டால் கொடுக்க போவதில்லை, படைப்பாளிய முக்தி கேட்டால் தான் கொடுப்பன். எவன் என்னோட சிறையில் இருக்கிறானோ அவனை கேட்டால் கொடுக்க மாட்டான், யாரு சிறை கதவின் சாவியை வைத்திருக்கிறானோ அவனை கேட்டால் தான் கொடுப்பன். ஆகையாலே கண்ணனுடைய திருவடிகளை பற்றி இந்த சிறைக்கதவுல அடைஞ்சுட்டே, எனக்கு இது தெரியல வெளியில வர்றதுக்கு வழி, நீ தான் அந்த வழி தெரிஞ்சவன், அப்ப இது எல்லாத்தையும் தொலைச்சு கொடுத்துறேன்னா சரி, அப்ப இனிமே பாவ புண்ணியங்கள் வழி போக மாட்டியே, பிராயசித்தம் கூட நீ பண்ணணும்னு சொல்லல, இனிமே செய்ய மாட்டியே. ஆமா செய்ய மாட்டேன். பிராயசித்தத்துக்கு வழி தேடுவியா? தேடுறேன். பண்ணுட்டேனேன்னு பச்சாதாபப்படுவியா? படுறேன். இதுதான் இனி பாபங்கள் வராததற்கு வழின்னு கண்ணன் சொல்லிட்டார். ஒரு பாவத்தை பண்ணிருக்கோம்னால் இனி பண்ண மாட்டேன்னு உறுதி கொள்ளணும், பிராயசித்தம் எதுவோன்னு தேடணும், முடிஞ்ச அளவுக்கு செய்யணும், ஐயோ பண்ணுட்டமேன்னு பரிதாபப்படணும். இது வரைக்கும் பட்டுட்டாலே பகவான் உடனடியாக மன்னித்து விடுகிறான், ரட்சித்து விடுகிறான்ங்கிறது தான் சரித்திரம். ஆகையாலே திரும்ப திரும்ப நாம் பிறவாமல் இருக்க கர்மங்கள் தொலைய வேண்டும். கர்மங்கள் தொலைய கண்ணனுடைய திருவடித்தாமர்களை பற்ற வேண்டும். வாஸ்தவம். இப்ப எல்லாத்தையும் கேட்டுட்டோ இல்லையோ, இப்போ என் பிறவிக்கு நானே காரணமா பகவான் காரணமா? அவருக்கு விஷம புத்தி இருந்ததா? உயர்வு தாழ்வோட அவர் சிட்டித்தாரா? இல்லை என் உயர்வு தாழ்வை நான் தான் சேர்த்து வச்சுட்டேனா? அப்படி அவர் தான் சிட்டித்தார்னா கூட அப்ப நான் சுதந்திரனா இல்லையா? எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. நான் சுதந்திரன், நான் செய்யலாம், ஆனா பரதந்திரன், பகவானுக்கு அடங்கி நடக்கக்கூடிய சுதந்திரம், ஒரு எல்லைக்குட்பட்டு தான் சுவாதந்திரம். அப்ப அவர் தான் சிட்டிக்கிறார், ஆம். என் கர்மத்தின் அடியா சிட்டிக்கிறார், ஆம். நான் தான் கர்மத்தை சேர்த்தேன், ஆம். தொலைச்சு விடுறதாரு அவர். செய்வதென்ன? சரணாகதி. அப்ப இந்த சுழல்லேருந்து வெளியில வருவதற்கு ஒரே வழி இதைத்தான் கண்ணன் கீதா சாஸ்திரத்தில் ரொம்ப ஆச்சரியமா சொல்லி கொடுத்தார். எல்லாம் சரி, நீ இன்னும் பாகவதமே சொல்லலையே, என்ன ஒன்பது இருபதே ஆயிடுத்து. இப்போ இது இத்தனையும் பாகவதத்தில் இருக்கான்னா அடியேன் இது வரைக்கும் வாசிக்கல தெரியுமா? இந்த ஸ்லோகத்திலேருந்து இதை நான் எதை வாசிச்சிருந்தாலும் புரிஞ்சிருக்காது. இப்ப அர்த்தம் சொல்லி முடிச்சாச்சு. இப்ப ஸ்லோகத்தை சொல்றேன், ரொம்ப சுலபமா புரிஞ்சு போடும். விதுரனும் மைத்ரேயனும் பேசிக் கொள்ளுகிறார்கள். ரொம்ப ஆச்சரியமான கட்டம். ஏழாவது அத்தியாயத்தில் சொல்லுகிறார், ஏவம் புருவாணம் மைத்ரேயம் துவைபாயன சுதோ புதா பிரணயன்னிவ பாரத்யா விதுரஹா பிரத்யபாஷத. சுகர் பரீட்சித்தை பார்த்து சொல்றார், விதுரனும் மைத்ரேயனும் பேச வந்தார்கள். விதுரர் மைத்ரேயரை பார்த்து கேட்கிறார், பிரம்மன் கதம் பகவத பிரம்மன் கதம் பகவதா சின்மாத்திரஸ்ய அவிகாரிணா லீலையாச்சாபி யுஜ்யேரன் நிர்குணஸ்ய குணா கிரியாக. பகவான் படைக்கிறான், காக்கிறான், அழிக்கிறான்னு சொல்லப்படுகிறதே, அவனுக்கு இந்த விஷமத்தன்மை உண்டா? சிலரை படைப்பரா, சிலரை காப்பரா, சிலரை அழிப்பரா? ஏன் இப்படி செய்கிறார்? அப்ப அந்த குற்றம் பகவான் தலையில போடாதோ? மேலும் கிரீடாயாம் உத்தியமோத்பஸ்ய காமச்சிக்கீடிசாந்ததா ஸ்வஸ்த திருப்தஸ்ய ச கதம் நிவிருத்தஸ்ய சதான்யதா அஸ்திராட்சீத் பகவான் விஸ்வம் குணமயாத்ம மாயையா தயா சம்ஸ்தாபயேதத்புதா பிரத்யபிதாஸ்யதி. பகவான் படைத்து காக்கும் போது உயர்வு தாழ்வுகள்ங்கிற குற்றம் அவன் பேரில் ஏறும். அந்த குற்றத்தை அவர் ஏற்றுக்கொள்ள போகிறாரா? வைஷமியமும் நைர்கிரணத்தாவும் வருமா? பகவான் நிர்கிரணன் அல்லன், கருணையற்றவன் அல்லன், விஷம புத்தி அவனுக்கு கிடையாது. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா குழம்புறதே, நான் படுகிற பாட்டை பார்க்கும்போது அவர் தான் விஷம புத்தியோட என்னை சிருஷ்டிச்சுட்டாரோ என்ன நினைக்க தோணுகிறதேன்னு கேட்கிறார். அப்ப மைத்ரேயர் பகவானுக்கு பதில், மைத்ரேயர் விதுரருக்கு பதில் சொல்றார், கர்மபந்தம் பகவானுக்கு இல்லை. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம பலே ஸ்பிருகா. என்ன கர்மங்கள் தீண்டாது, கர்மத்தின் பலத்தில் எனக்கு விருப்பு வெறுப்பு இல்லை. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசா தஸ்ய கர்த்தாரம் மாம் வித்தி அகர்த்தாரம் அவ்யயம். நான்கு வர்ணங்களையும் படைத்தது நான். கண்ணன் ஒத்துகிறார். பிராமண கத்திரிய வைசிய சூத்திர நான்கு வர்ணங்களையும் நான் தான் படைத்தேன். இதுல ஒன்றும் பயப்படுறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ ஒண்ணுமே இல்லை. நாலு பேருக்கு மோட்சம் உண்டுன்னுட்டார், அதுதான் முக்கியமே தவிர ஓ நம்ம நாளா படைச்சுட்டாரேன்னு எதுக்கு கவலை பண்ணப்போ அவர் யாருக்கான இல்லைன்னா சொல்லிவித்தார். எல்லாம் என் குழந்தை, எல்லாரும் திருவடியை பற்றுங்கோ வாங்கோ. இது என்ன, பிராமணனா இருந்தா தோளை பத்தின மோட்சத்துக்கு வாங்கோ, வைசியனா இருந்தா இடுப்பு பத்தின மோட்சத்துக்கு வாங்கோன்னு சொன்னார். இப்போ யாரா இருந்தாலும் திருவடியை பத்தி தான் மோட்சத்துக்கு போக முடியுமே தவிர அப்ப இடத்துலையும் வேறுபாடு இல்லை. பிராமணன் என் திருவடியை பத்தினா வசத்தியா மோட்சம் வச்சிருக்கேன், வைசியன் திருவடியை பத்தினா அதுக்கு ஒரு பத்தடி கீழே மோட்சம் வச்சிருக்கேன் என்ன சொல்லியிருக்கார். எல்லா யார் பற்றினாலும் அதே மோட்சத்துக்கு தான் போகணும், யார் பற்றினாலும் அதே திருவடிகளைத்தான் பற்ற வேண்டும். பிராமணோஸ்ய முகமாசீத் பாஹூ ராஜன்ய கிருதா ஊரு ததஸ்ய யத்வைஷ்யா பத்யாகம் சூத்ரோ அஜாயத. ஆர் படைத்தாலும் பிரம்மத்தின் குழந்தைகளாகத்தான் பிறந்தோம். அவன் திருவடி ஒன்றுதான் எச்சாதியனுக்கும் ஒரே வழி, வேறு தஞ்சமே கிடையாதே. ஆழ்வார் பாசுரத்தில் தெரிவிக்கிறார், நான் நோற்ற நோன்பிலேன் நுண் அறிவிலேன் ஆகிலுமினி உன்ன விட்டொன்னு மாற்ற கிற்கின்னிலேன் அரவணனை அம்மானே சேர்த்து தாமரை சன்னலூடு மலர் சிறீவர மங்கள நகர் வீத்திருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே அங்குற்றேன் அல்லேன் இங்குற்றேன் அல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனும் அல்லேன் இலங்கை செத்த வம்மானே திங்கள் சேர் மணிமாட நீடு ஸ்ரீவர மங்கள நகர். நான் இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியலே, உன் திருவடி இருக்கிற இடம் ஒண்ணுதான் எனக்கு தெரிகிறது, அதை ஒன்னை பற்றினேன், நீயே எனக்கு சகல பாபங்களையும் தொலைத்து கொடு என்று எல்லாரும் பிரார்த்திக்கிறார்களேன்னா இதுல ஞானி அஜ்ஞானி வித்தியாசம் இல்லை, பணக்காரன் ஏழை வித்தியாசம் கிடையாது, அனைவரும் அவன் ஒருத்தனை பற்றி தான் முக்தி அடைகிறார்கள். இந்த விஷயத்தை தான் இப்ப விதுரர் மைத்திரேயர் இடத்துல கேட்கிறார். மைத்திரேயர் பதில் சொல்றார், நன்கு கேட்டாய். ஏன்னா ஊர்ல என்ன தெரியுமா சொல்றா, லோகவத்து லீலா கைவல்யம், பகவான் சிருஷ்டிக்கிறதெல்லாம் தன் லீலைக்காக. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலபெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர் கே சரண் நாங்களே. அப்ப படைத்தல் காத்தல் அழித்தலை விளையாட்டாக கொண்டிருக்கிறான். இவர் விளையாடுறதுக்கு நான் தான் ஆப்டேனா அப்படின்னு கேட்போம் இல்லையோ. அவர் தானா விளையாடி உள்ளே சட்டத்துக்குட்பட்டு தான் விளையாடுறார், நம்முடைய கர்மாதீனமாகத்தான் விளையாட்டை நடத்துறாரே தவிர அவரா ஒண்ணுத்தையும் எந்த தப்பையும் நடத்திட மாட்டார். ஆகையால் வைஷமியமோ நிர்கிணத்தாவோ பகவானுக்கு இல்லை. கருணையே உருவெடுத்தவன். கருணை இருக்கிறதுனாலதான் படைக்கிறார். என்னை படைச்சு விளையாட்டு பார்க்கிறாருன்னு சொல்லக்கூடாது. என்னை படைச்சதுக்கு எது பயன்? அப்பதான் சரீரம் கிடைக்கும், அப்பதான் கர்ம ஞானம் பக்தி யோகம் சரணாதி பண்ண முடியும், அப்பதான் பாவத்தை தொலைச்சிக்கவே முடியும். இல்லைன்னா அச்சித்த போல கடந்தோம். பிரளய சாகரத்திலேயே அச்சித்துக்கு பக்கத்துல நாம் இருந்திருக்கோம். அந்த நிலை கூடாதுங்கிறதுக்காகத்தானே இத்தனையுமே படைக்கிறான் எம்பெருமான். காருணிகனான சர்வேஸ்வரன் நீர்மையினால் அருள் செய்தான் கர்ணகரயபரைகி கடைதும் தயமானமனாவாய்க் கொண்டு நாயனார் தெரிவிக்கிறார். நமக்கு சரீரம் கொடுத்ததோ ஞானம் கொடுத்ததோ சாஸ்திரம் கொடுத்ததோ இத்தனையும் நம் நன்மைக்காக. அதை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள் என்று மைத்திரேயர் சொல்லுகிறார். சேயம் பகவதோ மாயா என் நயேன விருத்ததே என் நயனேன விருத்ததே ஈஸ்வரஸ்ய விமுக்தஸ்ய கார்பண்யமுத பந்தனம் யதர்த்தேன வினாமுஷ்ய பும்ச ஆத்ம விபர்யயா பிரதீயத உபத்ரஷ்டு ஸ்வசரச்சேதனாதிகः யதா ஜலே சந்திரமசः கம்பதிஸ்தத்கிருத குணः திருஷ்யதே சன்னபி திரஷ்டுராத்மனோ ஆத்மனோ குணஹ சவை நிவிருத்தி தர்மேண வாசுதேவ அனுகம்பயா. வாசுதேவனுக்கு இருக்கிற கருணையால தான் முக்தி. அவன் நம்ம யாரும் கெடுத்ததில்லை, அவன் கருணையோட தான் சிருஷ்டித்தான். அவனுக்கு கர்மங்கள் தீண்டாது, குற்றங்கள் தீண்டாது, விஷம புத்தி கிடையாது. கருணா நிதி எம்பெருமான் என்பதை மைத்ரேயர் பதில் சொல்றார். விதுரர் கேட்டுக்கொள்ளுகிறார்.